தமிழ் சினிமா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னமும் கோயம்பேடில் பேருந்தில் இறங்குபவர்களும் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பேருந்தில் இறங்குபவர்களும் நம்பிக்கையோடு இங்கே இறங்கலாம். எந்த குடும்ப பின்னணியும் இல்லாமல், அரசியல் பின்னணியும் இல்லாமல், பொருளாதார பின்னணியும் இல்லாமல் இருப்பவர்களுக்கும் தமிழ் சினிமா இடம் கொடுக்கும் என்பதற்கான அடையாளம் vijay sethupathi. விஜய் சேதுபதியினுடைய வெற்றியினுடைய வகை என்பது புதிய இயக்குநர்களுடைய வெற்றி, புதிய திரைக்கதைகளுடைய வெற்றி, தயாரிப்பாளர்கள் குறும்படம், அதாவது குறும்படம் சொல் ஷார்ட் ஃபிலிம் நான் சொல்ல, புது நடிகர்களை வைத்து எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் எடுக்கலாங்கிற இடத்துக்கு கொண்டு போனதனுடைய அடையாளம் தான் விஜய் சேதுபதியினுடைய வருகை. இன்னைக்கு இந்த படம் எல்லாரும் சின்ன சின்ன படம் சின்ன படம்னு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது சின்ன படம் இல்லை, ரம்மி இன்னைக்கு தமிழ் சினிமா மார்க்கெட்டில் பெரிய படம். ஏன்னா அதான் நிஜம். ஏன்னா எப்படி ஒரு 5 வருடங்களுக்கு முன்பு ஏதாவது ஒரு கேரக்டர் கிடைக்குமான்னு கார்டு வைத்து ஃபோட்டோ பின்னாடி கொடுத்த அதே விஜய் சேதுபதியினுடைய கால் ஷீட் கிடைக்குமா என்று என தமிழ்நாட்டினுடைய எல்லா இயக்குநர்களும் கால் ஷீட் கிடைக்குமா என தமிழ்நாட்டினுடைய இன்றைய மிகப்பெரிய தயாரிப்பாளர்களும் காத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் vijay sethupathi.
ஒரு தயாரிப்பாளர் இன்னொரு தயாரிப்பாளரை முன்னுக்கு தள்ளுவதுங்கிறது ரொம்ப நாள் முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இயக்குனர் இன்னொரு இயக்குனரை முன்னுக்கு தள்ளுவது என்பது சங்கர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்ச காலத்துல ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு நடிகன் இன்னொரு நடிகனை முன்னுக்கு தள்ளுவது என்பது காலம் வந்து விஜய் சேதுபதியில தான் ஆரம்பிச்சு நான் நம்புறேன். ஒரு நடிகன் இன்னொரு நடிகனை பிடிச்சி பின்னுக்கு தான் இழுப்பான் எப்பவுமே. அது விஜய் சேதுபதிக்கு ரொம்ப அனுபவபூர்வமாக தெரியும் சமீப காலத்தில்.
ராம் பேசும்போது ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். vijay sethupathi இன்றைய தமிழ் சினிமாவின் அடையாளம் அப்படின்னாரு. இன்றைய தமிழ் சினிமாவின் தமிழ் அடையாளம் அவர் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. என்னென்னா, இந்த படம் வந்து முதலில் vijay sethupathi இந்த படத்தில் இல்லை. இந்த கதையை வந்து பாலகிருஷ்ணன் சொல்லும் பொழுது இனிகோ பிரபாகர் தான் இதில் கதை. இமானோடு நான் வந்து பணிபுரியும் பொழுது இந்த கதையை வந்து பாலகிருஷ்ணன் சொன்ன உடனே இன்னொரு கேரக்டருக்கு யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு, இல்லையா அதுதான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் யார் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் நம்ம வந்து vijay sethupathi கேட்கக்கூடாது அப்படின்னோட ஒரு சின்ன தயக்கம் எங்களுக்குள்ளேயும் இருந்தது. vijay sethupathi அணுகுன அந்த அந்த முறையை சொல்லணும், அதை யாருமே சொல்ல முடியாது. உடனே சொன்னார், நான் கேள்விப்பட்டேனே இந்த மாதிரி தாசன் சொன்னாங்க, இனிகோ நடிக்கிற படம் தானே, நான் நடிக்கிறேனே அப்படின்னாரு. நான் நடிக்கிற படத்தில் இனிகோ நடிக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை. இனிகோ நடிக்கிற படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
படங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவர் வந்து தென்மேற்கு பருவக்காற்றிலிருந்து வரிசைக்காக நடிக்கிற எல்லா படங்களும் சரி, இடையில வந்து சுந்தரபாண்டியன்ற ஒரு படத்தில் செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் அதுலேயும் அவருடைய கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு நல்ல அழகாக செலக்ட் பண்ணி பண்ணுறாரு. நிச்சயமாக எல்லாரும் சொன்ன மாதிரி vijay sethupathi இன்னும் அடுத்து வர்ற சில நாட்கள்லேயே தமிழ்நாட்டில் முக்கியமான முன்னணி நட்சத்திரமாக நிச்சயமாக இருப்பார். அது ஒரு மாற்று கருத்தே இல்லை.
முக்கியமாக சொல்லப்போனால் என் நண்பர் vijay sethupathi பற்றி எல்லாம் பேசிட்டீங்க. நீங்கள் பேசல, நான் நிறைய பேச நினச்சேன், நீங்கள் எல்லாம் அதிகமாக பேசிட்டீங்க. உண்மையிலேயே ஒரு ஃப்ரெண்டாக இனிகோ பண்ணுறேன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லி எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் உடனே வந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரோட பெரிய ப்ளஸ் என்னென்னா, கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா வரணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். எந்த இடத்துலையுமே அவர் யாரையும் டாமினேட் பண்ணணும்னு நினைக்க மாட்டார். அவங்க சொன்னாங்க, பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கும்போது முன்னாடி போ முன்னாடி போன்னு தள்ளி விட்டார். ஸோ அதுதான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
அண்ட் எனக்கு இவ்வளோ பில்டப்பு சத்தியமாக தாங்குவானான்னு தெரியல. Thanks so much. முதல்ல இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணாப்புல, இந்த மாதிரி பாலகிருஷ்ணன் சார் வந்து பண்ணுறாரு. யார் பாலகிருஷ்ணன் கேட்டேன், இந்த மாதிரி மேனேஜர் அப்படின்னாரு. அதே பாலகிருஷ்ணன் சார்கிட்ட நான் வந்து 2011 வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒரு கதை வச்சுருந்தான். விஷ்ணுவோட டேட்டுக்காக நான் போய் பேசியிருக்கேன். ஏ அவர் ஏன்டா படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விட்டேன். அப்புறம் ஒரு நாள் தாசனை சொல்லி நம்ம யோகபாரதி சார் சொன்ன மாதிரி கூப்பிட்டாங்க. அடித்தேன். சரி, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரும் லிரிக் டைரக்டரும் ஃபோன் பண்ணி கதை கேட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும்னு சொல்லும்போது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. சரி இப்போ கேட்போம் அப்படின்னு சொல்லி தான் போனேன். அவர் இந்த கதை சொல்லும்போது ஏதோ இந்த மேஜிக் பண்ணி கையில் ஏதோ வர வைக்கிற மாதிரி ஒன்று பண்ணிட்டு பாப்பல, சீன் சொல்லும்போது அப்படி தான் பண்ணுவார் அவர். ஸோ அவர் சொல்லும்போது ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது, நல்லா இருந்தது.
வில்லேஜ் சப்ஜெக்டில் நான் செட் ஆவேன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கல. பட் டைரக்டர் சார் தான் நம்பிக்கை வச்சாங்க. அதை நான் ஒரு சேலஞ்சாக எடுத்து இந்த படம் பண்ணியிருக்கேன். I hope I fulfil what I suppose to. And இவ்வளோ பெரிய ஒரு இவெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கல. ரொம்ப நர்வஸாக இருக்குது. இன்னைக்கு ஆடியோ வந்து கமல் சார் ரிலீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் சொல்லிக்கவே ரொம்ப பெருமையாக இருக்குது. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகிருஷ்ணா.
வந்து முக்கியமாக வந்து விக்ரமன் சாருக்கும் லிங்குசாமி சாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் படித்த காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த கதையை திரைக்கதையாக அமைச்சேன்.